Hello friends, welcome back to our channel. சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, உலகின் உலகில் புதிய நிலக்கரி ஆலை கட்டுமானத்தில் முன்னணியில் உள்ள நாடு எது? உலகில் புதிய நிலக்கரி ஆலை கட்டுமானத்தில் முன்னணியில் உள்ள நாடு எது? Option A America, option B India, option C China, option D Russia. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். உலகில் புதிய நிலக்கரி ஆலை கட்டுமானத்தில் முன்னணியில் உள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சீனா. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இறைச்சியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இறைச்சியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம், ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம், ஆப்ஷன் டி தமிழ்நாடு. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இறைச்சியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் உத்தரப்பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? கேள்விக்கான options: option A Bengaluru, option B Chennai, option C Kolkata, option D Nashik. இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பெங்களூரு. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான நான்கு ஆண்டு காலத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பின் நிர்வாக குழுவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு எது? கேள்விக்கான options: option A Pakistan, option B China, option C India, option D வங்காள பிரதேசம் வங்காளதேசம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இந்தியா. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதலாவது கேலோ இந்தியா மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி விளையாட்டு போட்டி எங்கு நடைபெற உள்ளது? கேள்விக்கான options: option A Gurugram, option B Pune, option C Pudhu Delhi, option D Bhopal. முதலாவது கேலோ இந்தியா மாற்றுத்திறனாளி விளையாட்டு போட்டி எங்கு நடைபெற உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி புதுடெல்லி. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையிலான தீவிர வானிலை நிகழ் நிகழ்வுகள் பதிவானது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், ஆப்ஷன் பி இமாச்சல பிரதேசம், option C Chhattisgarh, option D Bihar. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையிலான தீவிர வானிலை நிகழ்வுகள் பதிவானது? கேள்விக்கான சரியான பதில் மத்திய பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி.
எஸ்கிபோ பகுதி எந்தெந்த நாடுகளுக்கிடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளது? எஸ்கிபோ பகுதி எந்தெந்த நாடுகளுக்கு இடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ வெனிசுலா மற்றும் கயானா, ஆப்ஷன் பி பெரு மற்றும் பொலிவியா, ஆப்ஷன் சி நைஜர் மற்றும் நைஜீரியா, ஆப்ஷன் டி மாலி மற்றும் நைஜர். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வெனிசுலா மற்றும் கயானா. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி. உலகின் மிக ஆழத்தில் அமைந்த மற்றும் மிகப்பெரிய நிலத்தடி ஆய்வகம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Russia, option B Norway, option C China, option D Canada. உலகின் மிக ஆழத்தில் அமைந்த மற்றும் மிகப்பெரிய நிலத்தடி ஆய்வகம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சீனா. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். இன்டர்போலின் தொண்ணூத்தி ஒன்றாவது பொது சபை எங்கு நடைபெற்றது? இன்டர்போலின் தொண்ணூத்தி ஒன்றாவது பொது சபை எங்கு நடைபெற்றது? Option A Paris, option B Vienna, option C Toronto, option D Montreux. இன்டர்போலின் தொண்ணூத்தி ஒன்றாவது பொது சபை எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் வியன்னா. அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். பசு பசுமை பயணம் இரண்டாயிரத்தி ஐம்பது என்ற திட்டத்திற்கான முன்னோடியான தலைமை நாடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு எது? பசுமை பயணம் இரண்டாயிரத்தி ஐம்பது என்ற திட்டத்திற்கான முன்னோடியான தலைமை நாடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு எது? Option A India, option B America, option C New Zealand, option D Australia. கேள்விக்கான சரியான பதில் Option A India. அடுத்ததா இன்னைக்கான பதினோராவது கேள்வி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. உலக அளவில் கந்தக டை ஆக்சைடு அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எது? உலக அளவில் கந்தக டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எது? கேள்விக்கான options: option A China, option B India, option C தென்கொரியா, ஆப்ஷன் டி ரஷ்யா. உலகளவில் கந்தக டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி இந்தியா.